வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதன் இனிமையான காதல் வாழ்க்கை இருந்தாலும் தினம் தினம் காதல்.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நல்லது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காமல் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய லைக் பட்டனை தட்டி விடுறது எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்களுடைய வேல்யூவேஷனுக்கு அது உதவிகரமாக இருக்கும். உங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ உங்களுக்காக நமது வீடியோ நீங்கள் வரும்பொழுது நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா எங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு மணி மகிழ்ச்சியாக இருக்குங்க. எனவே லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எப்போயும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனதளவில் கூட யாருக்கும் தீங்கிழைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நாள் வியாழக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சிவராத்திரி தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு கரிநாள்ங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ஏழாம் இடத்தில் புதன் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெற்றுள்ளார். குரு பார்வையை பெறுகிறார். இது ஒரு சிறப்பான கிரக அமைப்புங்க. இது தவிர இன்றைய தினம் குரு, சந்திரன், புதன் ஆகியவர்கள் சொந்த வீட்டில் அமைந்திருக்கிறதும் ஒரு நல்ல பலன்களை தருங்க. ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். குரு சந்திரனை பார்த்து கொண்டுள்ளது. இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் மிக மிக சிறந்த கிரக அமைப்புங்க. ஒன்றாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் உள்ள கிரகங்கள் ஆட்சி பலம் பெற்றுள்ள காரணத்தினால் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஒற்றுமையான மனமகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களது குடும்பத்தில் நிலவும் ஒரு அற்புதமான தினமாக இன்றைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். எந்த வாக்குகள் கொடுத்திருந்தாலும் சரி, யாருக்காக நீங்கள் என்ன கமிட்மெண்ட் கொடுத்திருந்தாலும் அதை நிறைவேற்றி கண்டிப்பாக உங்களது வாக்குறுதிகளை நிறைவேற்றி மன நிம்மதி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்துல தோற்றத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான போதிய நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பா இருக்குங்க. பிசினஸ்ல இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்காக அவர்களுடைய வருங்கால நலனுக்காக நீங்க அதிகமான அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் தொழில் புரிபவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் உங்களது பொருளாதாரம் முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில் அபாரமான வளர்ச்சிகள் காணப்படும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல சந்தோஷமான ஒரு இன்க்ரிமெண்ட் குறித்த தகவல் கிடைக்குங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அலுவலக பணிகளை பணிபுரிபவர்களுக்கும் இன்றைய தினம் ஒரு யோகமான தினமாக அமையும். உங்களது ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் அகன்று ஆரோக்கியம் மிகச்சிறப்பாகவே இருக்குங்க.
இன்றைய தினம் ஏதாவது நீதிமன்றத்தில் பணம் சம்பந்தப்பட்ட கேஸ் வந்து பெண்டிங்ல இருந்தது அப்படின்னா அதில் நல்ல வெற்றியை நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் இருக்கக்கூடிய வசிப்பிடத்தை மாற்றுவது உங்களுக்கு நல்ல வளம் தருவதாக உங்களுக்கு தோன்றும். அதனால் நல்ல நன்மைகளும் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில மனம் கவர்ந்த காதலருடன் தினம் தினம் நீங்கள் காதலில் விழுற இயல்பை மாற்று கொஞ்சம் மாற்றிக்கங்க. கொஞ்சம் மூடல்களும் தேவைங்க காதலில், அதை பயன்படுத்திக்கங்க. நீங்க இன்னைக்கு எடுக்கக்கூடிய துணிச்சலான சில முடிவுகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிவார்டு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கடந்த காலத்தை சேர்ந்த ஒருத்தர் இன்னைக்கு உங்களை தொடர்பு கொண்டு இன்றைய தினத்தை மறக்க முடியாத ஒரு நாளாக மாற்ற வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது திட்டம் எதிர்பாராத சில விருந்தினர்கள் வருகையின் காரணமாக சில தடைபட வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் நாள் முழுவதும் உங்களுக்கு இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிக மிக இனிமையாகவே இருக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை ஆகியவை இணக்கமான சூழ்நிலை ஆகியவை கண்டிப்பாக இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக நிம்மதியான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டை என்கரேஜ் அமையுங்க. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் தொடர்ந்து ஆதரவளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் கிரீன் கலர், வெளிர் பச்சை கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக அது அமையும். மேலும் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு புதுவிதமான அப்ரோச் இருக்குங்க. நீங்க எல்லா காரியத்தையும் புதுவிதமான கண்ணோட்டத்துல இன்னைக்கு பார்ப்பீங்க. எல்லா செயல்பாடுகளும் உங்களுக்கு புதுவித கண்ணோட்டம் நல்ல நன்மைகளையும் தருங்க. குழந்தைகளுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக குழந்தைகள் உங்கள் மூலமாக குதூகலம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரிச்சு போறது ரொம்ப முக்கியம். அலுவலக பணிகளை உடனடிகள் கூட நீங்க சக ஊழியர்கள் கூட கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் லேட்டானாலும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. உங்க வேலைகளில் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கும். எனவே அலைச்சல்களை பொருட்படுத்தாதீர்கள். அலைச்சல்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தருங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள் அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களது சிந்தனைகள் முன்ன எப்போதும் இல்லாத அளவிற்கு சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே தெளிவான சிந்தனைகள் உண்டாகும் ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டனை தட்டி விடாமல் போயிடாதீங்க. அது எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக அமையும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் சொல்லலாம். நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் ஒருவேளை இருந்தீங்கன்னா இப்போவே மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தினசரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். நம்ம இந்த வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் ஆகாம பார்க்க அது ஏதுவாக அமையுங்க.
மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.